அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் முப்பத்தி மூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில் தொடங்கி நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வரைக்கும் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்த எபிசோட்ஸில் பார்த்தோம். அதோடைய கண்டினியூஷன் தான் இது. பதினாலு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் காலமெல்லாம் காத்திருப்பேன். விஜய், டிம்பிள், கரண், மணிவண்ணன் நடித்த அந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் ஆர் சுந்தரராஜன். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஹீரோவை வந்து முரளியை தான் புக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாரு சுந்தரராஜன். பட் அவருடைய டேட்ஸ் கிடைக்காதனால விஜயை வந்து புக் பண்ணுறாரு. இந்த படத்தில் எல்லா பாடலுமே வந்து டைரக்டர் சுந்தரராஜன் தான் எழுதியிருப்பார். தேவாவோட இசையில் நில்லடி என்றது உள்மனது, செல்லடி என்றது பெண் மனது, அதே போல் அஞ்சாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி தந்தான குயிலே, மணிமேகலையே மணியாகலேன்ட்டு நைன்டி கிட்ஸுக்கு பிடிச்ச எல்லா சாங்ஸுமே இந்த படத்தில் இருக்குது. படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். பதினாலு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் காத்திருந்த காதல். அருண்குமார், சுவலட்சுமி, டிம்பிள் நடித்த இந்த படத்திற்கு இசை சிற்பி, கதை வசனம் டைரக்ஷன் விஜயேஸ்வரன். இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்தது. உள்ளத்தை எல்லிதா, மேட்டுக்குடி போன்ற மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்த கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு திருஷ்டி பரிகாரம் மாதிரி இந்த படத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தது. படம் வந்து கமர்ஷியலாக ஃப்ளாப் ஆன ஒரு திரைப்படம். பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் கோபுர தீபம். ராமராஜன், சுகன்யா, செந்தில் நடித்த அந்த படத்திற்கு இசை சௌந்தர்யன், கதை வசனம் டைரக்ஷன் ராமராஜன். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிக்சட் ரிவ்யூஸ் தான் வந்தது. உள்ளமே உனக்கு தான் உசிரே உனக்கு தாங்கிற ஒரே ஒரு பாடல் மட்டும் ஹிட் ஆச்சு. இளையராஜா இல்லாத ராமராஜன் படம் வந்து எடுபடலை. கமர்ஷியலாக ஃபெயிலியர் ஆன படம் இந்த கோபுர தீபம். பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் சக்தி. வினீத், யுவராணி, வடிவேலு நடித்த இந்த படத்திற்கு கதை தயாரிப்பு கே டி குஞ்சுமோன், இசை ஆனந்த், டைரக்ஷன் ரகுராஜ். மிக அதிகமான பொருட்களை வந்து கே டி குஞ்சுமோன் அவர்கள் தயாரித்த திரைப்படம். இந்த படத்துக்கு வந்து விளம்பர படங்களுக்கெல்லாம் இசையமைச்சிட்டு இருந்த ஆனந்துங்கிறவரை வந்து இந்த படத்தில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அவருடைய இசையில் வந்து அச்சு வெல்லமே அச்சு வெல்லமே பாட்டும், வடிவேலு சொந்த குரலில் பாடக்கூடிய யானா யானாங்கிற பாட்டும் ஹிட் சாங்ஸாக விளங்கியது. இந்த படம் வந்து கமர்ஷியலாக ஃபெயிலியரான ஒரு படம். பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றேழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் தர்ம சக்கரம். விஜயகாந்த், ரம்பா, செந்தில் நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் டைரக்ஷன் கே எஸ் ரவிக்குமார், இசை Deva. K S Ravikumar Vijayakanth combination அப்படிங்கும்போது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வீணாகலை. படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸோட நல்லாவே ஓடின ஒரு திரைப்படம். இந்த படத்துக்கு வந்து பெஸ்ட்டு ஸ்டண்ட் கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கி ராஜேஷ் அவர்களுக்கு வந்து சிறப்பு விருது கிடைச்சது. பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் நல்ல மனசுக்காரன். பாண்டியராஜன், எஸ் எஸ் சந்திரன், செந்தில் நடித்த அந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் ஜெய ராஜேந்திரன்.
இந்த ஜெயராஜேந்திரன் வந்து நானும் இந்த ஊர் தான் அப்படின்னு ஒரு படத்தோட கதை வந்து இதுக்கு முன்னாலே எழுதியிருந்தார். இந்த நல்ல மனசுக்காரன் படம் வந்து ஒரு வாரம் கூட ஓடல, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உடனே அவர் வந்து தன்னுடைய பேரை வந்து ராஜேஷ் வர்மா அப்படின்னு பேரை மாற்றிட்டு சரவணனை வச்சு ராயல் ஃபேமிலி அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து அப்படியே நின்றுட்டே இருந்தது. இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். பட் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த டைரக்டர் வந்து இறந்துட்டார். பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றேழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் நேசம். அஜித்குமார், மகேஸ்வரி, மணிவண்ணன், கவுண்டமணி, செந்தில் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, வசனம் K Subash Manivannan, direction K Subash. இந்த படத்தில் வந்து தேவாவோட இசையில் வந்து குன்றத்தில் கோயில் கட்டி கும்மாளமாக கும்மி அடிச்சு, நட்சத்திர பங்களா, நிக்காத நீ சிங்களா, இந்த பாடல் எல்லா பாடல்களும் வந்து சூப்பர் ஹிட் பாடல்களாக அமைஞ்சது. படம் கலகலப்பாக காமெடியாக இருந்தாலுமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபெயிலியர் ஆன படம் இது. பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றேழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பாரதி கண்ணம்மா. பார்த்திபன், மீனா, வடிவேலு நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் சேரன். சேரன் டைரக்ட் பண்ண முதல் படம் இது. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப சோகமாக இருக்குது, மாற்றுங்கன்னு சொல்லி பார்த்திபன் எவ்வளவோ கேட்டு பார்த்தாரு. ஆனால் இந்த படத்துக்கு இந்த கிளைமேக்ஸ் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சேரன் வந்து மாற்றவே இல்லை. அதே போல் இந்த படம் ரிலீஸ் ஆனபோது பல கடுமையான எதிர்ப்புகளை ச சந்திச்சது. சேரன் வந்து ஜாதி பிரச்சனை கிளப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல ஊரில் வந்து இந்த படம் திரையிடுறதுக்கே வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நிறைய காட்சிகள் கட் பண்ண பிறகு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் விமர்சனங்கள் வந்து சேரனுக்கு சாதகமாக தான் வந்தது. அதாவது முதல் படத்துலேயே வந்து ரொம்ப நல்ல கருத்துக்களை ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்கார் சேரன் அப்படின்னு வந்தது. ஆனந்த விகடனில் வந்து நாற்பத்தெட்டு மார்க் கொடுத்து இந்த படத்தை ரொம்ப பாராட்டினாங்க. பார்த்திபனுக்கு சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு விருது கிடைச்சது. சேரனுக்கு வந்து பெஸ்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. அதே போல் மீனாக்கு வந்து சிறந்த நடிகை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு விருதும் ஃபிலிம்ஃபேர் விருதும் கிடைச்சது. இந்த படத்துக்கு கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம் பாரதி கண்ணம்மா. பதினஞ்சு ஒன்று தொண்ணூற்றி ஏழு அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பெரிய தம்பி. பிரபு, நக்மா, கவுண்டமணி, செந்தில் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, தயாரிப்பு சித்ரா ராமு, சித்ரா லக்ஷ்மணன், டைரக்ஷன் சித்ரா லக்ஷ்மணன். பிரபுவை வச்சு சின்ன தம்பின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு. அதனால் பெரிய தம்பின்னு ஒரு பேர் வச்சு அதே பிரபுவை ஹீரோவை வச்சு எடுத்தால் படம் ஓடும் அப்படின்னு சித்ரா லக்ஷ்மண்கிட்ட யார் சொன்னாங்கன்னு தெரில, அவரும் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்குது, கலகலப்பாக இருக்குது அப்படின்ட்டு செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சொதப்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு விமர்சனம் வந்தது. படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். இந்த பகுதியில் வந்து நைன்டீன் நைன்டி செவன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.